அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா 10 நிமிஷத்தில் ப்ரெட்டை வச்சு எப்படி குலோப் ஜாமுன் செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் 2 பாக்கெட் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேங்க. அதை வந்து சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நடுப்பகுதியை மட்டும் வச்சுருக்கேங்க. சைடு பீசஸ்லாம் நமக்கு தேவை கிடையாது, நடுவில் உள்ள பகுதி மட்டும் இருந்தால் போதும். அதை வந்து நான் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணியிருக்கேங்க. கட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் 1.5 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதை குட்டி குட்டி பீஸாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஜீரா காய்ச்சுறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. சுகர் அதிகமாக தேவைன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் கரெக்டாக இருக்கிறதுக்காண்டி 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் அந்த 1.5 கப் அளவுக்கே தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க, சர்க்கரை கரையிற அளவுக்கு. அது நல்லா கொதி வந்ததும் அது கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்காண்டி லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. அப்புறம் ஏலக்காய் பீசஸ் 2-3 சேர்த்துக்கலாங்க அதில். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெயை ஊற்றி காய விட்டதுக்கப்புறம் நம்ம ஊற்றி வச்ச பால் எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம காய்ச்சின ஜீராவில் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க குலோப் ஜாமுன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.